தமிழக முதல்வர் ஜெயலலிதா உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் 2 வாரங்களுக்கு மேலாக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் இன்னும் பல நாட்கள் மருத்துவமனையில் இருந்து சிகிச்சை எடுக்க வேண்டும் என மருத்துவமனை தரப்பு கூறியுள்ளது. முதல்வர் ஜெயலலிதா நலமுடன் இருக்கிறார் என மருத்துவமனை தரப்பில் கூறினாலும் அவரை பார்க்க யாரையும் அனுமதிக்காதது பல சந்தேகங்களை சாதாரண மனிதருக்கும் எழுப்பி வருகின்றது. முதல்வர் நலமுடன் மீண்டு வர வேண்டும் என பலரும் கோவில் கோவிலாக வழிபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் முதல்வர் ஜெயலலிதாவிற்கு சர்க்கரை அளவு அதிகமாக இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் சசிகலாவின் சகோதரர் திவாகரன் தஞ்சாவூரில் உள்ள அவரது குலதெய்வம் கோவிலுக்கு சென்று முதல்வருக்காக சிறப்பு பூஜைகள் நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த பூஜைகள் நடத்திய மறுநாள் அதே கோவிலுக்கு சென்ற திவாகரன், அம்மா கண்ணு முழிச்சிட்டாங்க, நம்ம வேண்டுதல் வீண் போகவில்லை, மறுபடியும் பூஜை செய்யணும் என சந்தோஷத்தில் கூறியதாக பேசப்படுகிறது. சசிகலாவின் சகோதரர் திவாகரனுக்கு இந்த தகவல் வந்ததால் முதல்வர் நலமுடன் வந்துவிடுவார் என அதிமுகவினர் சற்று நிம்மதி பெருமூச்சு விடுகின்றனர். அதிமுக வட்டாரத்தில் இந்த செய்தி பரபரப்பாக பேசப்படுகிறது. சசிகலா வட்டாரத்திலிருந்து வந்திருக்கும் முதல் நல்ல தகவல் என கூறுகிறார்கள்.